நான் என் வாழ்க்கையின் பாதியை பணத்தை சேர்ப்பதில் செலவழித்தேன். இப்பொழுது மறுபாதியை அதை பிறருக்கு வழங்குவதில் செலவழிக்கிறேன். இப்படி சொன்னது மிக பிரபலமான ஹாலிவுட் ஆக்டர் will Smith. இது எவ்வளவு அழுத்தமான ஆழம் பொதிஞ்ச வார்த்தைகள். கார்கள் வாங்கணும், வீடுகளை கட்டணும், புகழ அடைஞ்சிரணும்னு பலர் ஓடி அலையறாங்க. அப்புறம் எல்லாம் கிடைச்சதுக்கு அப்புறம் மனசுக்குள்ள இருக்கும் அந்த வெற்றிடத்தை எதாலுமே நிரப்ப முடியலன்னு புரிஞ்சுக்கிடுறாங்க. இது மிகவும் தாமதமான புரிதல். பணமோ வெற்றியோ, ஏன் நாம நேசிக்கிற நம் குடும்பத்தார் கூட நமக்கு உண்மையான சந்தோஷத்தை கொடுக்கறதில்ல. இந்த உலகத்துல சாதிக்க வேண்டிய எல்லாத்தையும் சாதிச்ச பிறகு அதுக்கு பரிசா அளவில்லா மகிழ்ச்சி கிடைக்கும்னு மக்கள் நினைக்கிறாங்க. ஆனா அது உண்மை இல்ல. அப்பப்போ சந்தோஷம் வரும், அது நிலையற்றது, தற்காலிகமானது. பிரகாசம் மங்கிரும், கைத்தட்டல் அடங்கிரும், அப்புறம் நிசப்தம்தான். இவ்வளவுதானா, இதுக்காகவா நான் இப்படி ஓடுனேன் அப்படிங்கிற எண்ணம் மனசுக்குள்ள இருக்கிற வெறுமைய வெளிப்படுத்தும். மகிழ்ச்சி வங்கி சேமிப்புல இல்ல, வெளிநாடுகள்ல விடுமுறைய கழிக்கிறதுல இல்ல. அப்படின்னா உண்மையான மகிழ்ச்சி எங்கதான் இருக்குது? அமைதியான காலை வேளையில, அமர்ந்த தருணங்கள்ல, எல்லாமே குழப்பத்திலையும் பிரச்சனையிலையும் இருக்கும் நேரத்திலையும் மனசுக்குள்ள ஒரு சமாதானம் இருக்குமே. சூழ்நிலைகள் நிச்சயமற்றதா தோணுனாலும் நாம் அண்ட சராசரங்களையும் படைச்சவரோட பிள்ளைங்க, என்ன வந்தாலும் நான் கலங்க மாட்டேன்னு உறுதியா நம்புவோமே. அப்போ ஏற்படுமே ஒரு சந்தோஷம், அதுக்கு ஈடு இணை எதுவுமே இல்லைங்க. இயேசு சொல்றத கேளுங்க. பொருளாசையை குறித்து எச்சரிக்கையாயிருங்கள். ஏனெனில் ஒருவனுக்கு எவ்வளவு திரளான ஆஸ்தி இருந்தாலும் அது அவனுக்கு ஜீவன் அல்ல. மனசுக்குள்ள இருக்கிற வெறுமைய பொருட்களால நிரப்ப முயற்சிக்காதீங்க. கடவுளை கொண்டு அது நிரப்பும்போது மனசுக்குள்ள உண்மை, அன்பு, கருணை பொங்கி வரும். நாமும் மகிழ்ச்சியா இருப்போம், நம்மளை சுற்றியுள்ளவங்களையும் மகிழ்ச்சியா வைப்போம்.